வணக்கம் நண்பர்களே, நம்ம நாச்சியப்பா அண்ணாச்சி பாத்திர கடை சைடு போயிருந்தேன். பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. சரி, சாப்பாடு பொங்க ஆகுமேன்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்துட்டேன். சவுண்டு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குல்ல? பாருங்கள், கீழே பார்த்தீங்கன்னா அந்த காப்பர் கோட்டிங் கொடுத்துருந்தாங்க. எனக்கு பார்க்கவே ரொம்ப ரொம்ப சூப்பராக பிடிச்சிருந்துச்சி. ஸோ இது எனக்கு தாங்க அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். 800 ரூவா தாங்க வந்துச்சு. ரொம்ப ஒன்றும் பெரிய லெவல்லாம் வரல. சூப்பராக இருக்கா? எவ்வளோ நான் பிடிக்கும் அப்படின்னேன். ஒரு கிலோ அரிசி போட்டு நீங்கள் வரல பொங்கிக்கலாம் அப்படின்னாரு. சரி, ஒரு கிலோ அரிசி தான் நமக்கு போதுமே. ஒரு கிலோ அரிசி வரைக்கும் இதில் போடவா? ஒரு கிலோ அரிசி நான் எப்படிங்க சாப்பிட முடியும்? அதுக்கு ஒரு மூடியும் இலவசமாக தந்தாப்புல. அண்ணனோட தாராள மனசு தான் இது காட்டுதுன்னு சொல்லலாம். ஆன்லைன் என்ன தான் ஆன்லைன் வந்தாலும் நம்ம உள்ளூர் நாச்சியப்பன் பாத்திர கடையில் உள்ள சேல்ஸ் இன்னும் குறையலைங்க. அவங்களோட மவுஸ் பார்த்திங்கன்னா கடுமையாக இருக்குது. சரியான கூட்டமாக இருந்துச்சுங்க. சூப்பராக இருக்கா? நச்சுன்னு இருக்குது பாருங்கள். தரம் நல்லா இருக்குங்க. நல்ல நல்ல வெயிட்டாக கொடுத்துருக்காங்க. நல்ல தரமாகவும் கொடுத்துருக்காரு. நீங்கள் ஆன்லைன்லாம் இப்படி வாங்க முடியாது. ஓகே நண்பர்களே, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Tata, bye bye, see you.